السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم وحريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا تؤمن أحدكم حتى أكون أحب إلي من ولده ووالده والناس أجمعين. صدق الله صدق رسوله الكريم. أما بعد. நம் அனைவர்களையும் முஸ்லிம்களாக மூமின்களாக மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எஜமானவர்களுடைய உம்மத்தில் ஒருவராக ஆக்கி அருள் புரிந்தானே அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நம் அனைவர்களும் கேட்காமலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த புனித மாதத்தை கொண்டாடக்கூடிய ஜமாஅத்திலே நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டினானே அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, அல்லாஹு தாலா நமக்கு செய்த மிகப்பெரிய கருணை, மற்ற உயிரினங்களை விட மிகவும் உயர்ந்தவர்களாக அல்லாஹு தாலா மனிதனை ஆக்கி அருள் புரிந்திருக்கிறார். அதற்கு காரணம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்று மனிதர்களிலேயே மற்ற உம்மத்தினர்களை விட மிகவும் உயர்ந்த உம்மத்தினர்களாக உம்மத்தை முஹம்மதியாகவே அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறார். அதற்கும் காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாளைக்கு மறுமையில் மற்ற உம்மத்தினர்களுக்கெல்லாம் ஒட்டுமொத்த ரசூலுல்லாஹி தவிர்த்து மீதமுள்ள அனைத்து உம்மத்தினர்களுக்கும் வெறும் 70 சஃப்புகள் தான் இருக்கும், 70 வரிசைகள் தான் இருக்கும். இந்த உம்மத்தினர்களுக்கு மட்டுமே 70 வகை, மொத்தம் 140 என்றால் அதில் பாதி வந்து மற்ற உம்மத்தினர்கள், மீதமுள்ள ஒரு கோடியே ஒரு லட்சத்தி சொச்சம் மற்ற உம்மத்தினர்களுக்கு மீதமுள்ள பாதி வரிசை. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திற்கு மட்டுமே 70 என்று அல்லாஹ் தஆலா தனியாக விதிக்கின்றார். இவ்வாறு பல்வேறு சிறப்புகள் இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்டதற்கு காரணம் என்பவர்களே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருக்காகத்தான் அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தை மிகப்பெரிய சிறப்பாக்கி வைத்திருக்கிறார் என்பவர்களே. வேறு எவர்களுக்காகவும் அல்லாஹ் தஆலா இவ்வளவு பெரிய ஒரு சிறப்பை என்றும் கொடுத்ததே கிடையாது. அப்பேற்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தில் பிறந்ததற்காக நாம் இன்றளவும் பெருமைப்பட வேண்டும். அல்லாஹு தாலா அந்த உணர்வை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. நாளைக்கு சுவனத்தில் மிகப்பெரிய அந்தஸ்து கிடைக்கும், ரசூலுடைய ஷஃபாஅத்து கிடைக்கும் என்று பல காரணங்கள் இருக்கிறது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை நேசிக்கிறார்கள் என்றால் நண்பர்களே, அதற்கு எந்த ஒரு காரணமும் கிடையாது நண்பர்களே. அல்லாஹு தஆலா நமக்கு செய்த மாபெரும் கிருபைதான் நண்பர்களே. சஹாபாக்கள் அவர்கள் அனைவரும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், என்னுடைய சகோதரர்களை நான் பார்ப்பதற்கு மிகவும் ஆவலாக உள்ளேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்பொழுது சஹாபாக்கள் அனைவரும் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்க தான் உங்களுடைய சஹாபாக்களாக அஸ்ஹாபுகளாக இருக்கிறோம், பிறகு உங்களுடைய சகோதரர்கள் யார் என்பதாக கேட்கும்போது அப்ப ரசூலுல்லாஹி சொன்னார்கள், நீங்கள் என்னுடைய தோழர்கள், என்னுடைய சகோதரர்கள் என்று குறிப்பிடுவது எனக்கு பின்னால் வரக்கூடிய, நான் மறைந்ததற்கு பின்னால் வரக்கூடிய என்னுடைய உம்மத்தினர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்பொழுது நம்மை பார்ப்பதற்கு, நம்மை சந்திப்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமாக உள்ளார்கள் என்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை சந்திப்பதற்கு மட்டுமல்லாமல் நமக்காக என்னென்ன சலுகைகளை அல்லாஹ் தஆலாவிடம் வாங்கி தர முடியுமோ, இந்த உம்மத்திற்காக என்னென்ன செய்ய முடியுமோ என்று அனைத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக பல விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் கேட்டு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஜ்ரத் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து ரசூலுல்லாஹிடம் சொல்கிறார்கள், நபியே, உங்களுடைய உம்மத்தினர்கள் மரணிப்பதற்கு ஒரு வருடத்திற்கு முன்பு தௌபா செய்தால் அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான் என்பதாக சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய உம்மத்தினர்கள் மிகவும் பொடுபோக்கானவர்கள், மறதியில் இருக்கக்கூடியவர்கள், அதனால் ஒரு வருடம் முன்பு என்பது நிச்சயமாக ஏற்றமாக இருக்காது என்பதாக சொன்னார்கள். மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஒரு மாதத்திற்கு முன்பு தௌபா செய்தாலே போதும், அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுடைய தௌபாவை, உங்க உம்மத்தினுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வான் என்று சொல்வதற்கு அதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே பதிலை தான் சொன்னார்கள். பிறகு ஒரு நாளுக்கு முன்பு, நாளை மரணிக்கிறான் என்றால் இன்றாவது அவர் தௌபா செய்தால் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், மன்னித்து விடுவான் என்று சொல்லும்போது அதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தி அடையவே இல்லை. மாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியில் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நபியே, உன்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் மரணிப்பதற்கு முன்பு அவர்களுடைய உயிரை தொண்டை, அவர்களுடைய உயிர் ரூஹாகிறது தொண்டைகளை அடையும் அதுவரை அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், அந்த அடியானுடைய தௌபாவை கபூல் செய்கிறான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பொழுதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்தி அடைந்தார்கள். நாம் நம்முடைய பாவ மன்னிப்பை அடைய வேண்டும் என்று நாம் ஆசைப்படவில்லை, நமக்கு அந்த கவலை இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் பாவ மன்னிப்பை கபூல், நம்மளுடைய பாவ மன்னிப்பை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அனுதினமும் அன்றாடினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுது அவர்கள் அருகில் இருந்தவர்கள் காதை வைத்து கேட்டார்களாம். அவர்களுடைய காதில் கேட்ட வார்த்தை உம்மத்தி உம்மத்தி. ரசூலுக்கு அவருடைய வாழ்க்கையில் பின்பு பெரிய பெரிய சோதனைகள் இருக்கிறது. மக்காவுடைய வாழ்க்கை இருக்குது, ஷாபு அபூ தாலிப் இருக்கிறது, பிறக்கும் பொழுதே எத்தீமாக பிறந்தார்கள். இவ்வளவு சிரமங்கள் இருந்தும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே கவலை என்ன? என்னுடைய உம்மத்தை எவ்வாறு நரகத்திலிருந்து சுவனத்தின் பக்கம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரே கவலையாக இருந்தது. அன்பர்களே, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பேரப்பிள்ளைகளாகிய ஹசன் வல் ஹுசைன் இருவரையும் கொஞ்சி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இருவரையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதும் கொஞ்சுவது வழக்கம். அதை ஃபாத்திமா நாயகி அவர்கள் என்ன செய்கிறார், பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கத்திற்கு மாற்றமாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கழுத்தில் முத்தம் கொடுத்தார்கள். அதே போன்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதட்டில் முத்தம் கொடுத்தார்கள். அதை பார்த்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், ரசூலுல்லாஹ் இருவருக்கும் இவ்வாறு வேறுபட்டு நீங்கள் நடந்து கொள்வதற்கான காரணம் யாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல்லாஹ் தஆலா எனக்கு காண்பித்து கொடுத்தார், இறுதியில் இவ்விருவர்களும் ஷஹீதாக்கப்படுவார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நெஞ்சு கொடுக்கப்பட்டு அவர்கள் ஷஹீதாக்கப்படுவார், அதனால் அவருடைய உதட்டில் நான் முத்தம் கொடுத்தேன். அதே போன்று ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கழுத்து துண்டாக்கப்பட்டு அவருடைய தலை துண்டாக்கப்பட்டு ஷஹீதாக்கப்படுவார், எனவே நான் அவருடைய கழுத்தில் முத்தம் கொடுத்தேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஃபாத்திமா நாயகி பெத்தவங்களாச்சு, அவங்களுடைய உள்ளம் துடிதுடிச்சு போயிருச்சு. உடனே அவர்கள் என்ன செய்தார்கள், ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, நபியே நாயகமே, ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு துவாவை கொடுத்திருப்பானே, அந்த துவாவை வைத்து துவா செய்தால் அல்லாஹ் தஆலா என்ன செய்வார், நிச்சயமாக அவர்களுடைய துவாவை கபூல் செய்வான். அந்த துவாவை வைத்து நீங்கள் துவா செய்ய வேண்டியதானே, இந்த உங்களுடைய பேரப்பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது என்பதாக நீங்கள் என்ன செய்யுங்கள், துவா செய்யுங்கள் என்பதாக ஃபாத்திமா நாயகி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நான் வந்து இதற்காக ரசூலுடைய பேர குழந்தைகள், ரசூலுக்கு நேரடியாக ஆண் வாரிசுகள் எதுவுமே இல்லை, ரசூலுடைய நேரடி ஆண் வாரிசுகள் என்று சொன்னால் அது ஹசன் ஹுசைன் அவர்களை தான் சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹ் அவ்வளவு நேசித்த தன்னுடைய பேர குழந்தைகளுக்காகவும் ரசூல் என்ன சொல்லல, இந்த துவாவை நான் என்ன செய்ய மாட்டேன், என்னுடைய பேர குழந்தைகளுக்காக நான் இந்த துவாவை நான் செய்ய மாட்டேன், மாறாக இந்த துவாவை எல்லா நபிமார்களும் செஞ்சிட்டாங்க, ஆனா நான் இந்த துவாவை நாளைக்கு மறுமையில் எடுத்து வச்சுக்கிறேன், என்னுடைய உம்மத்திற்காக நான் எடுத்து வைத்துக் கொள்கிறேன், என்னுடைய உம்மத்தில் நாளைக்கு மறுமையில் நான் மற்றவர்களுக்காக நான் துவா செய்வதற்காக இந்த துவாவை வைத்துக் கொள்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை நேசிப்பதற்கு அளவு கடந்து நேசித்தார்கள். நம்மின் மீது மிகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேராசை உடையவராக இருந்தார். நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் வருகிறது என்று சொன்னால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தாங்க முடியாது. அசீசுன் அலைஹி மா அனித்து, நமக்கு உங்களுக்கு ஏதாவது இந்த உம்மத்தினர்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் ஏற்பட்டால் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்து கொள்ள மாட்டார்கள், தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை நேசித்தார்கள். ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கம் இரவு தொழுகுவார்கள், கால் வீங்க வீங்க தொழுகுவார்கள். காரணம் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வதற்காக. அஃபலா அகூன அபுதன் ஷக்கூரா, அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக நான் இருக்க வேண்டாமா என்பதற்காகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு முழுக்க விழித்து தொழுதிருக்கார். பல நேரங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது அல்லாஹ் தஆலாவிடம் துஆ செய்வதற்கான காரணம், யா அல்லாஹ் இந்த உம்மத்தை நீ என்ன பண்ணிவிடு, மன்னித்து விடு, மன்னித்து விடு என்று கேட்பதற்காகத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் போது ஒரு ஆயத்து வந்தது. இன் துஅத்திபுஹும் ஃபஇன்னஹும் அப்தி ஃபஇன் துஅத்திபுஹும், நீ உன்னுடைய அடியார்களை நீ தண்டனை செய்தால் ஃபஇன்னஹும் இபாதி, நிச்சயமாக அவர்கள் உன்னுடைய அடியார்கள் தான் ரப்பே. நீ உன்னோட அடியார்களை தண்டிச்ச அப்படின்னா அது நியாயமானதா, காரணம் அவர்கள் உன்னுடைய அடியார்கள் தான். ஃபஇன் தக்ஃபிர் லஹும், நீ அவர்களை மன்னித்து விட்டால் ஃபஇன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம், அவர்கள் நீ அவர்களை மன்னிச்சுட்டா நீ மாபெரும் கிருபையாளன் அப்படிங்கிற அந்த ஆயத்தை வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆயத்தை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள், அடுத்த ஆயத்திற்கு போகவில்லை, திரும்ப திரும்ப அதையே ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமத்தை அல்லாஹ் தஆலா என்ன பண்ணுகிறான், அனுப்பி விடுகிறான். அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நபியிட்ட கேட்கிறாங்க, நபியே நீங்க திரும்ப திரும்ப இதையே ஓதிக்கொண்டு அழுது கொண்டே இருப்பதற்கான காரணம் என்னன்னு அல்லாஹ் தஆலா கேட்டு வர சொன்னான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புறாங்க. அல்லாஹ்வுக்கே தெரிந்திருக்கும், இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சுன்னத் அவ்வாறு. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உன்னுடைய உம்மத்து தான் ரப்பே, நீ நினைச்சா தண்டிக்கலாம், ஆனா நீ மன்னிச்சு விடலாம்ல என்பதை ஆதரவு வைத்து நான் அழுது கொண்டே இருக்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டார்கள். அப்ப இந்த உம்மத்தின் மீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த நேசத்தை போன்று வேறு எந்த உம்மத்தினர் உடைய நபிமார்களும் அவர்கள் உம்மத்தை அந்த அளவுக்கு நேசிக்கவில்லை என்பவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கும் பொழுதும் சரி, அவருடைய மரண தருவாய், ஒருவனுடைய உயிர் கைப்பற்றும் பொழுது அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், அதுவரை அவருடைய தௌபாவை கைப்பற்றுவான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிரும் கைப்பற்றப்பட்டது. அவர்களுடைய ரூஹ் வாங்கும் வேலை, நாயகத்தினுடைய உடலை விட்டு ரூஹு வெளியேறுகிறது. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்குல் மௌத்தை பார்த்து சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் நிறுங்கள், என்னுடைய உயிரை கைப்பற்றும் பொழுது இப்படி வலிக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது அப்ப அவங்க சொல்லி காட்டுகிறார்கள், நபியே அல்லாஹ் சொல்லியிருக்கிறார், இருப்பதிலேயே மிகவும் இலகுவாக உங்களுடைய உயிரை தான் கைப்பற்றணும்னு சொல்லியிருக்கான், அதனால தான் மிகவும் இலகுவாக உங்களுடைய உயிரை, உங்களுடைய ரூஹை நான் கைப்பற்றுகிறேன் என்பதாக மலக்குல் மௌத் அவர்கள் சொன்னார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மிக இலகுவாக கைப்பற்றுவது இப்படி வலிச்சா என்னுடைய உம்மத்தினர்கள் இந்த வலியை என்ன செய்வார்கள், அவர்கள் எவ்வாறு தாங்குவார்கள் என்று தன்னுடைய மரண தருவாயிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், என்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய வலியை என்ன பண்ணிவிடு, எனக்கு நீ தந்துவிடு அல்லாஹ், எனக்கு நீ தந்துவிடு அல்லாஹ் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள் நண்பர்கள்.
அப்ப வாழும் பொழுதும் சரி, தன்னுடைய குடும்பத்தை விட, தன்னுடைய உயிரை விட, தன்னுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர் அனைவரையும் விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தினர்களை தான் நண்பர்கள் அதிகம் அதிகமாக நேசித்தார்கள். அவர்களுக்கு ஒண்ணு என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்க மாட்டார்கள். சதா துஆ செய்தவர்களாகவே அல்லாஹ் தஆலாவிடம் மன்றாடி எவ்வாறெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தினர்களுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பை பெற்று இவர்களை சுவனத்திற்கு அடைய முடியுமோ அவ்வாறு அனைத்து வகையிலும் முயற்சி சென்றார்கள். ஒருமுறை அல்லாஹ் தஆலா வந்து நபி கிட்ட கேட்கிறாங்க, நபியே நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீங்க ஷஃபாத்து செய்யலாம், நீங்க ஷஃபாத்து செஞ்சு என்ன பண்ணலாம், இந்த உம்மத்தினர்களுக்கு சிலருக்கு நீங்க சுவனத்தை வாங்கி தரலாம். அப்படி இல்லைன்னா இந்த உம்மத்தில் நீங்க ஷஃபாத்தே செய்யவில்லை தேவையில்லை, பாதிக்கு பாதி மக்கள் என்ன சென்று விடுவார்கள், சோனம் போய் விடுவார்கள் என்று சொன்னியும் ஷஃபாத்து செய்வது ஒவ்வொருவருக்கும் ஷஃபாத்து செய்வது எவ்வளவு சிரமமான வேலை. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள், அந்த பாதிக்கு பாதி நீ சோனத்திற்கு அனுப்புறங்கிற ரப்பே, அந்த தேர்வை நான் தேர்வு செய்ய மாட்டேன், மாறாக எனக்கு ஷஃபாத்தை கொடு, ஒவ்வொருவருக்கும் நான் என்ன செய்கிறேன், ஷஃபாத்து செய்கிறேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்ப இந்த உம்மத்தின் மீது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவு கடந்த நேசத்தை வைத்திருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்றைக்கு இந்த உலகத்துல உங்க கூட சேர்ந்து இருக்கிறோம், உங்க கூட நிம்மதியாக இருக்கிறோம், நாளைக்கு மறுமையில உங்களை பார்க்கணும், மஹ்ஷர்ல உங்களை பார்க்கணும்னா என்ன பண்றது யா ரசூலுல்லாஹ், மஹ்ஷர்ல உங்களை நாங்க எங்க வந்து தேடுறது என்பதாக அந்த சஹாபி கேட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தான் சுவனமே துறக்கப்படும். சுவனம் யாருக்காக திறக்கப்படும்? முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தான் சுவனத்துடைய வாசலே அல்லாஹ் தஆலா திறப்பான். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாளைக்கு மஹ்ஷர்ல என்ன பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா சிராத்தல் முஸ்தகிம் பாலத்துல இருந்து பாருங்க, அங்க நான் என்ன செய்வேன், என்னுடைய உம்மத்தினர்கள் வந்து தவறி கீழே நரகத்தில் விழுந்து கூட கூடாது என்பதாக நான் அங்க நின்று அல்லாஹ் கிட்ட எரிஞ்சுக்கிட்டே இருப்பேன், துவா செய்து கொண்டே இருப்பேன், ஏன்னா என்னுடைய உம்மத்தை பாதுகாத்துரு, என்னுடைய பாதுகாத்துரு. அப்படி சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தில் என்னை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லையா, ஹவுல் கௌதர்ல வந்து பாருங்க, அந்த நீர் தடாகத்தில் வந்து பாருங்க, தாகித்து என்னுடைய உம்மத்தினர்கள் வந்து இருக்கும் பொழுது அவர்களுக்காக அங்க தண்ணீர் கொடுப்பதற்காக நான் இருப்பேன், அங்கேயும் என்ன பெற்றுக்கொள்ளக்கூடிய இல்லையா. மனுஷனுடைய அமளி துமலைகளில் பாருங்கள், யாருக்கெல்லாம் ஷஃபாத்து தேவைப்படுமோ அந்த இடத்தில் நான் ஷஃபாத்து செய்யக்கூடியவனாக இருப்பேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் பொழுதும் சரி, மரணித்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்த பிறகும் சரி, நாளைக்கு மனுஷரிலும் சரி என்பது இந்த உம்மத்திற்காகவே என்று இந்த உம்மத்தின் மீது நேசம் வைத்தவர்களாக வாழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹராஜ் போகும் பொழுதும் சரி, அவர் மிஹராஜிலே சென்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே போகிறார்கள். அங்க போய் ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் தாண்டி அல்லாஹு தாலாவை நேரடியாக பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா என்ன செய்கிறார், நாயகத்திற்கு தருகிறார். அந்த நிலைமையிலும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யவில்லை, தன்னுடைய உம்மத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மறக்கவில்லை. அங்கே சென்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை சந்திக்கிறார். அல்லாஹு தாலா நபிக்கு நாயகத்திற்கு சலாம் சொல்கிறார். சலாம் அலைக்கும் யா அய்யுஹன் நபியு என்பதாக சொல்கிறார். சலாம் அலைக்க யா அய்யுஹன் நபியு என்பதாக சொல்கிறார்.
அல்லாஹ்விற்கு பதில் சலாம் சொல்ல முடியாது அல்லவா? அதனால் ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலைனா வலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். அங்கே எங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் பொழுதும் சரி, தன்னுடைய உடலை மறைத்துக் கொண்ட பிறகும் சரி, மஹ்ஷரில் சென்றாலும் சரி, ஹத்தாக்கே மிஹ்ராஜுடைய பயணத்தில் சென்றாலும் சரி, எந்த நிலைமையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை மறந்தவர்களாக இருக்கவே இல்லை என்பது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கால்கள் வீங்க தொழுதார்கள். எதற்காக? இந்த உம்மத்தினர்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றதற்காக தொழுதார்கள். தாயிஃபிலே சென்று கல்லடி வாங்கினார்கள். எதற்காக? இந்த மக்கள் இப்பொழுது இப்படி சென்றாலும் பிற்காலத்தில் என்ன செய்வார்கள், இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள், இவரை நீ தண்டித்து விடாதே ரப்பே, அவர்கள் தெரியாமல் என்ன பண்ணுகிறார்கள், அவர்கள் செய்து விட்டார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அன்பர்களே இந்த உம்மத்தை நேசித்தவர்களாக இருந்தார்கள் என்பது. இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஹயாத்தி ஹைருல் லக்கும் வ மமாத்தி ஹைருல் லக்கும், நான் வாழ்வதும் உங்களுக்கு நலவுதான், என்னை நான் மறைத்துக் கொள்வதும் என்னது உங்களுக்கு நலவுதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் வாழ்வது எங்களுக்கு ரஹமத்தாக இருக்குது, நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம், நீங்கள் மறைந்தால் எப்படி எங்களுக்கு அதுவும் நலவாகிரும் என்பதாக கேட்கும்போது அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் மறைந்து விட்டால் என்ன செய்வேன், ஒவ்வொரு நாளும் நான் என்ன செய்வேன், என்னுடைய உம்மத்தினர்களுக்காக நான் அவர்கள் பாவம் செய்து விட்டால் அவர்களுக்காக அல்லாஹ் தஆலாவிடம் பாவம் மன்னிப்பு கேட்பேன். ஹதீஸ் ஷரீஃபில் இப்படியே வருது, ஒவ்வொரு திங்கட்கிழமை இரவும் அதே போன்று ஒவ்வொரு வியாழக்கிழமையுடைய இரவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நம்மளுடைய அமல்கள் எடுத்து காட்டப்படுகின்றன. நாம் நன்மை செய்திருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனந்தம் அடைந்து அல்லாஹ் தஆலாவிடம் இன்னும் இவர்களுக்கு நன்மை அதிகம் செய்வதற்கு தௌஃபீக் செய்ய அல்லாஹ் என்பதாக துஆ செய்வார்கள். அதே போன்று நம்மளுடைய பாவம் எதுவாக இருந்தால் நமக்காக பாவ மன்னிப்பு கேட்பார்கள் நண்பர்களே. இப்போ வாழும் பொழுதும் சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை மறைத்துக் கொண்ட பிறகும் சரி, இந்த உம்மத்திற்காகவே நமக்காகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையை ஆக்கி வைத்தார்கள். இவ்வளவு செய்த நாயகத்திற்கு நாம் பதில் என்ன செய்ய வேண்டும்? தன்னுடைய உயிர் பிரியும் வேளையிலும் நம்மளுடைய உயிர் நம்மளுடைய சக்கராத் சிரமமாக இருக்கக்கூடாது என்று நம்மளுடைய சக்கராத்தின் வேதனையும் சேர்த்து வாங்கி கொண்ட அந்த நாயகத்திற்கு நாம் என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்பவர்களே? நாம் அதற்கு செய்யக்கூடிய கைமாறு நாயகத்தை போன்று நம்ம வாழ்ந்து காட்டுவதுதான் நாயகத்திற்கு செய்யக்கூடிய கைமாறாக இருக்கிறது என்பது. நாயகம் எவ்வாறு தன் சுன்னத்துகளை நமக்கு காட்டிக் கொடுத்தார்களோ அவ்வாறு நாம் வாழ்வதுதான் நாயகத்திற்கு செய்யக்கூடிய கைமாறு. நாயகத்தினுடைய குணநலன்கள் எவ்வாறு இருந்ததோ அதே போன்று நம்மளுடைய குணநலன்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வேலையை செய்தார்களோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வேலையை செய்தார்களோ, இன்னும் 1 லட்சத்தி சொச்சம் சஹ நபிமார்கள் என்ன வேலையை செய்தார்களோ அதை நாம் இந்த உம்மத்திற்கு செய்வதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யக்கூடிய கைமாறு என்பது. ரசூலுல்லாஹ் வாழும் பொழுதெல்லாம் இந்த மக்களுக்கு என்ன செய்தார், இந்த ஹிதாயத்தை எத்தி வைத்தார். இந்த மக்கள் வழிகட்டு விடக்கூடாது என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் கவலைப்பட்டார்கள். அதை என்ன பண்ண வேண்டும், நம்மளுடைய வேலையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது. அதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது வைத்த நேசத்திற்கு நாம் செய்யக்கூடிய கைமாறு கமா ஹக்குஹு, அது கைமாறு என்று சொல்ல முடியவில்லை என்றாலும் நம்மளுடைய மன ஆறுதலுக்காக அதுதான் நண்பர்களே கைமாறாக ஆகும். எனவே நம் வாழக்கூடிய காலத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அதற்காக நம்மளால் முடிந்த அளவுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை நாம் பின்பற்ற வேண்டும். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு இந்த உம்மத்தி உம்மத்தி என்று இந்த உம்மத்திற்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தார்களோ அதே போன்று நம்மும் இந்த உம்மத்திற்காக நம்மனால் முடிந்த உதவிகளை, நம்மனால் முடிந்த சேவைகளை, நம்மனால் முடிந்த ஹிதாயத்தை இந்த மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். அவ்வாறு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை பெற்றவர்களாக, அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்றவர்களாக, மேலும் அவரை வாழும் கூடிய இந்த காலத்திலேயே நம்மளுடைய கனவிலும் நினைவிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.